இந்த அன்பரசு காவேரியை பார்த்துட்றாங்க. பார்த்ததுமே உங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இவன் எங்கே இந்த பக்கம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த காவேரியை ஃபாலோ பண்ணி போகும்போது இந்த ஸ்கூலில் தான் அவர் டீச்சராக ஒர்க் பண்ணுறான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளவே முடியலை இந்த அன்பரசால். அன்பரசு நினைக்கிற விஷயம், இங்கே இந்த காவேரி எல்லாம் நினைவு தெரிஞ்சு வந்திருக்காளா, இல்லை எதுவுமே நினைவுக்கு வரலையா? சச்சா, நினைவுக்கு வந்திருக்காது. ஒருவேளை நினைவு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் விஜயை தேடியில இங்கே போயிருந்திருக்கணும். அவள் விஜயை தேடலைன்னா கண்டிப்பாக அவளுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இவ இங்கே இருக்கிறது டேஞ்சர் தான். திரும்ப விஜய் காவேரி ஒன்று சேரவே கூடாது. எப்படியோ அந்த கல்யாணி பாட்டியை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சாச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் இவங்க ஒன்று சேரவே கூடாதே, இதுதானே நமக்கு தேவை. இப்போ என்னடானா இங்கே நம்ம குட்டி காவேரி படிக்கிற அதே கிளாஸுக்கு இவ டீச்சராக போகிறாளா, நிச்சயமாக நடக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த அன்பரசு அந்த காவேரி முன்னாடி போய் நிற்கவும் செய்கிறாங்க. காவேரிக்கு இங்கே யாருன்னே தெரியல. வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, காவேரியுடைய தாத்தா தானா அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க உடனேயே இங்கே அன்பரசு இங்கே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க காவேரிக்கு எதுவுமே நினைவுக்கு வரலன்னு. இருந்தாலும் காவேரி கிட்ட தனியாக வார்ன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே தன்னுடைய ஒரு ஆளை வச்சு காவேரி கிட்ட பேசவும் வைக்கிறாங்க. இந்த ஸ்கூலுக்கு நீ ஒர்க் பண்ணக்கூடாது, ஏன் இந்த ஸ்கூலில் தான் நீ ஒர்க் பண்ணணுமா, இது என்னுடைய பிரதர் ஒர்க் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது, ஆனால் உன்னையே செலக்ட் பண்ணிட்டாங்க, இந்த ஸ்கூலை விட்டு போயிட்டா உனக்கு நல்லது, இல்லைனா உன்னை சும்மா விட மாட்டேன்னு எங்கள் அன்பரசுடைய ஆள் மூலமாக காவேரி மிரட்டப்பட, காவேரியும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்னால் இங்கே தான் வேலை பார்க்க முடியும், உன்னால் என்ன பண்ண முடியும், இங்கே பார், எதுவாக இருந்தாலும் இங்கே நீ மேனேஜர்கிட்ட மேனேஜ்மெண்ட்டை பேசிக்கோ, அதை விட்டுட்டு என்ன வந்து மிரட்டுற வேலையெல்லாம் வேணவே வேணாம் அப்படின்னு காவேரி முன்ன எப்படி தைரியமாக இங்கே பேசுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கே ஆளுகிட்டையும் பேசியிருக்காங்க. அதை கேட்ட அவனும் இங்கே அன்பரசு கிட்ட வந்து சொல்ல, காவேரிக்கு பழைய நினைவுகள் மறந்தாலும் அந்த திமிரு மட்டும் குறையவே இல்லைன்னு நினச்சி அன்பரசு இருக்கவும் செய்கிறாரு. ஆனால் இதை இப்படியே விட்டால் சரியாகாது. காவேரி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டானா பெரிய பிரச்சனை ஆகிடும். அதுவும் இல்லாமல் விஜய் அவளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். இந்த மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கவும் செய்கிறாங்க. காவேரி ஆளை வச்சு தூக்கிட வேண்டியதான். அவள் ஏற்கனவே அடிபட்டு இங்கே பழசு எல்லாத்தையும் மறந்தவன் திரும்ப அடிபட்டு கோமாவுக்கே போகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அன்பரசு என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்கூல் வாசல்லையே தன்னுடைய ஆட்களை வச்சு இங்கே கடத்தவும் செஞ்சிடறாங்க. காவேரி யார் நீங்கள் யார் நீங்கன்னு கேட்க எதுவுமே பதில் சொல்லாமல் அவங்க கடத்திட்டு போக, இதை பார்த்ததுமே குட்டி காவேரி இங்கே தான் அப்பா கிட்ட ஓடி வராங்க. அப்போ தான் இங்கே விஜயும் காரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்னாச்சுமா, ஏமா அழுதுகிட்டே வர அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு குட்டி காவேரியும், அப்பா இப்போதான்ப்பா எங்கள் மிஸ்ஸை ஒருத்தவங்க கடத்திட்டு போனாங்க, காருக்குள்ளே பிடிச்சி இழுத்து போட்டு கொண்டு போனாங்கப்பா, அதுவும் அந்த கார் தான் அப்படின்னு எங்கள் குட்டி காவேரியும் சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு அதிர்ந்து போகிறாங்க விஜயும். வா போகலான்னு சொல்லிட்டு இங்கே அதே நேரத்தில் வண்டியை திருப்பிட்டு தன் குழந்தையோட காரில் வேகமாக அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க விஜய். விஜயும் விஜயோடைய பொண்ணும் அந்த காரை வந்துட்டு சேஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காங்க. அப்பா கொஞ்சம் சீக்கிரம் போங்கப்பான்னு எங்கள் குட்டி காவேரி வேற அப்பாவை போட்டு டார்ச்சர் பண்ண விஜய் ஏதோ போகிறமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது தான் ஒரு குடோனுக்கு முன்னாடி அந்த வண்டி நிற்கவும் செய்து வண்டியிலேருந்து இறங்கி அங்கே காவேரியை கொண்டு போய் உள்ளே கட்டி வைக்கவும் செய்கிறாங்க. எங்கே விஜய் தன்னுடைய குழந்தைகிட்ட நீ உள்ளே இருமா, வெளியே வந்துடாத, அப்பா வரும்போது உன்னுடைய பிடிச்ச அந்த மிஸ் கூட தான் வருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளேயும் போகிறாங்க விஜய். அப்பா இங்கே சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் உள்ளே உட்காந்துருக்காங்க. விஜய் காரை விட்டு இறங்கி அந்த குடோன்குள்ளே போகிறாங்க. அங்கே ஆட்கள் எல்லாருமே நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த காவேரியை வாயையும் கட்டி கைத்தாலை கட்டி போட்டு பின்னாடி இப்படி வந்து சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. விஜய் உள்ளே போகும்போது அவங்களுடைய ஃபேஸ் எதுவுமே தெரியலை, அவங்களுடைய பின் சைடு மட்டும்தான் உட்காந்துருக்கிறது மட்டும்தான் தெரிய செய்து. இங்கே வந்து விஜய் எல்லாருமே அடிக்கவும் செய்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு ஆள் வந்து அந்த குடோனில் ஒரு டேங்குக்கு பக்கத்தில் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உடனே அந்த அன்பரசுக்கு கால் பண்ணுறாங்க. ஐயா இங்கே யாரோ ஒருத்தர் வந்துட்டாரியா, வந்து இங்கே எல்லாருமே அடிச்சிட்டு இருக்காரியா, அவங்க பார்க்க கூட ரொம்ப ஃபோர்ஸாக இருக்காரியா, என்னால் அவரை இங்கே மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லும்போது, ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, இப்படி தான் வெளிப்படையாக எல்லாருக்கும் முன்னாடி கடத்துவீங்களா, அந்த பொண்ணை கடத்த வேண்டிய நேரம் இதுவாடா, என்கிட்ட சொல்லாமல் எதுவும் செய்யாதீங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நாங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே வேலையை முடிச்சு கொடுத்துட்டா பணம் கைக்கு வந்துருமேன்னு தான் அப்படின்னு சொல்ல, முட்டாள் முட்டாள்னு சொல்லி அன்பரசு திட்டவும் செய்கிறாங்க. சரி சரி அவன் யார் என்னெல்லாம் எனக்கும் தெரியும், சரி சரி அந்த பொண்ணோட கட்டை அவிழ்கிறதுக்குள்ளே அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்குள்ளே அவ தலையிலேயே பின்மண்டையிலேயே அடிங்க வேகமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ஆள் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஃபோனையும் கையில் வந்துட்டு அதே நேரத்தில் ஒரு கட்டையும் கொண்டு வந்து அங்கே காவேரி மண்டையிலேயே பலத்த அடி கொடுக்க மயங்கி போயிடுறாங்க காவேரி. அதே இடத்துல இங்கே விஜய் எல்லாரையும் அடித்து இங்கே வெளுத்தெடுக்கவும் செய்கிறாங்க. இங்கே விஜய் எல்லாருமே அடிச்சுட்டு இங்கே எல்லாருமே வந்துட்டு அடித்து வீசவும் செய்கிறாங்க. அவனுங்க எல்லாருமே பயந்து அந்த இடத்த விட்டு ஓடவும் செய்ய அந்த ஒரு ஆளுடைய ஃபோனும் அந்த ஒரு ஆள் மட்டும் சிக்கவும் செய்கிறாங்க. உடனே விஜய் அந்த ஆளை கழுத்தை பிடிச்சி மேலே தூக்கி, சொல்லுடா உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னது, ஸ்கூலுக்கு வந்த டீச்சருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலுக்கு வர ஸ்டூடெண்ட்டுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு விஜய் வந்து அவரை திட்டுறது மட்டும் இல்லாமல் என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி இங்கே கெஞ்சவும் செய்கிறாங்க. அப்போ தான் அவருடைய ஃபோன் இங்கே கீழே விழுது. விழுந்த வேகத்தில் அந்த அடியால் அந்த அன்பரசுகிட்ட பேசினதுக்கான கால் ஹிஸ்ட்ரி அது அப்படியே இருக்குது. அதை எடுத்து பார்த்ததுக்கு பிறகு நம்பரையும் வந்துட்டு பார்க்குறாங்க. அன்பரசுடைய நம்பராக இருக்குது. இதை பார்த்ததும் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சித்தப்பாவா அப்படின்னு இங்கே அதிர்ந்து போனவங்க உடனே தான் ஃபோனில் இருக்க ஒரு ஃபோட்டோவை எடுத்து இந்த ஆள் தான் இந்த பொண்ணை கடத்த சொன்னதா அப்படின்னு திரும்ப கேட்க ஆமான்னு சொல்கிறாங்க. சித்தப்பா ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவர் எதுக்கு இங்கே ஸ்கூலில் இருக்க டீச்சரெல்லாம் கடத்துகிற அளவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, அவனையும் அங்கேருந்து விரட்டி விட்டுட்டு அந்த ஃபோனோட கையோட நேராக பக்கத்தில் வராங்க. மேடம் எழுந்துறீங்க மேடம் சொல்லிட்டு பின்னாடி இருந்தே கூப்பிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு அடித்ததும் தெரியல, அடிப்பட்டதும் தெரியல. அதனால இங்கே விஜய் வந்துட்டு கூப்பிட்டாலும் காவேரி காதில் விழுகவே இல்லை. ஹலோ உங்களே தான் மேடம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்லியும் அப்பயும் கிளம்பல. அப்போ தான் விஜய் முன்பக்கமாக வந்து பார்க்குறாங்க. காவேரி அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. மயங்கின காவேரி அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்த விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி, அழுக இது எல்லாமே வருது. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோடைய கை கட்டு கால் கட்டு எல்லாத்தையும் அவிழ்க்கிறாங்க. வாயில போட்டிருக்க அந்த ஸ்டிக்கர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து விடுறாங்க. காவேரி மயங்கியிருக்காங்க. பின்மண்டையிலேருந்து ரத்தம் வருது. உடனே ஹாஸ்பிட்டலில் இங்கே அட்மிட் பண்ணுறாங்க காவேரியை. காவேரி அட்மிட் பண்ணிட்டு ஏன்ப்பா அழுகுறீங்கன்னு எங்கள் குட்டி காவேரி கேட்க, ஒன்றும் இல்லம்மான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாங்க. காவேரி உயிரோட தான் தாத்தா இருந்திருக்கா, பின்ன எதுக்காக அவ இறந்து போயிட்டதா என்கிட்ட சொன்னீங்கன்னு எங்கள் தாத்தா கிட்ட கேட்குறாங்க விஜயும் ஹாஸ்பிட்டலில் வச்சு. இல்லைப்பா விஜய், அது வந்து உங்கள் பாட்டி வந்து அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி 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 என் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்களே பாட்டியும் அப்படின்னு எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிட்டு விஜய் ரொம்ப அழுகுறாங்க. அப்பா ஏன்ப்பா அழுகுறீங்கன்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டுகிட்டே இருக்க, உன் அம்மாவை பார்க்கணும், உன் அம்மா கிட்ட எப்போ போகணும், உன் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தல, உங்கள் அம்மா தாண்டா இவங்க அப்படின்னு சொல்ல, பின்ன ஏன்ப்பா அம்மா என்னை பார்த்ததும் என்கிட்ட நீ என்னைய வந்துட்டு அம்மானு கூப்பிட சொல்லலை அப்படின்னு குட்டி பாப்பா கேட்குறாங்க. அதுக்கு விஜய் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. காவேரியுடைய அம்மா சாரதாவுக்கு விஷயம் தெரிஞ்சப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வரேன், என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு ஓடி வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது தான் இங்கே விஜய் உயிரோடு இருக்க விஷயமே சாரதாவுக்கும் தெரிய வருது. சாரதா விஜயை பார்க்குறாங்க. மாப்பிள்ள என்னங்க ஐயா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சாரதா முன்னாடி நிற்கவும் செய்கிறாரு. ஏன் இப்படி பொய் சொன்னீங்க, எதுக்காக மாப்பிள்ளை இறந்துட்டதா எங்ககிட்ட பொய் சொன்னீங்கன்னு சொல்ல, அப்போதான் விஜய்க்கே தெரிய வருது தான் இறந்து போனதாகவும் அந்த குடும்பத்தை நம்ப வச்சிருக்காங்கன்ற விஷயம். தாத்தா என்ன சொல்றீங்க, காவேரி இறந்துட்டதா என்கிட்டையும் நான் இறந்து போயிட்டதா காவேரி வீட்டில் இருக்கவங்க கிட்டையும் எதுக்கு தாத்தா சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இருப்பா நான் சொல்றேன்ட்டு அப்பதான் விஷயத்த சொல்றாங்க. காவேரிக்கு எல்லா நினைவுகளும் திரும்ப வரல, உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையிலேருந்து எல்லாத்தையுமே காவேரி மறந்து போயிட்டா, அவளுக்கு எந்த நினைவுகளுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைப்பா, அவளுக்கு இங்கே டாக்டர் சொன்ன விஷயம் நீங்களா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். அவங்களா ஒரு விஷயத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அது அவங்களுக்கா நினைவு வரட்டும்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாம தான்ப்பா உங்ககிட்டேருந்து விஷயத்தை மறைச்சிட்டோம், காவேரி குடும்பத்துக்கிட்டேருந்தும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கே இது நியாயமாக இருக்காயா, விஜய் மாப்பிள்ளை உயிரோடு இருக்காருன்னு எங்களுக்கு தெரிய வந்தால் என்னையா பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அழுகுறாங்க. அப்போதான் டாக்டர் வெளியே வராங்க. டாக்டர் என்னாச்சு, என் பொண்ணு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அதுக்கு டாக்டரும் அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் நகர்ந்து போக, சந்தோஷமா தாத்தா, 5 வருஷமா காவேரி என் கூட உயிரோட இல்லைன்னு நீங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தாலும் அவ கூட மட்டுமே தான் தாத்தா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்போ அவளை பார்த்த அடுத்த கணமே என் காவேரி எனக்கு கிடச்சிட்டா நினச்சிட்டு இருந்த அந்த சமயத்தில் திரும்பவும் காவேரி என்னை விட்டு போயிடுவாளன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கல்ல அப்படின்னு விஜய் சொல்லிட்டு அழுக, இங்கே இந்த பாப்பாவும் இங்கே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. திரும்பவும் டாக்டர் உள்ளே போகிறது வெளியே வர்றது இதே வேலையாக இருக்கிற அந்த சமயத்தில் தான் காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்புது. அம்மாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாரதா உள்ளே போயிட்டு எங்கள் காவேரியை பார்த்து பேசவும் செய்கிறாங்க. ஏன்னா விஜய் வர வேணாம், விஜய் குழந்தை வர வேணாம், அவளுக்கு தான் யாருன்ற விஷயமே முதல்ல ஞாபகம் இல்லாமல் இருந்தது. இப்போது இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து நின்னீங்கன்னா அவள் கேள்வி மேலே கேள்வி கேட்பான்னு இங்கே சாரதா சொல்லிட்டு அவங்க மட்டுமே உள்ளே போகவும் செய்கிறாங்க.
விஜய் வெளியே உட்காந்து கதறி அழுகுறாங்க. அம்மா விஜய்க்கு எப்படி இருக்கு? விஜய்க்கு இப்போ சரியாயிட்டா? அவருக்கு ஒன்றும் இல்லையே? ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னாச்சுனே தெரியலம்மா, தலையெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கு. ஆமாம் விஜய் பொழைச்சிட்டார்ல, அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒன்றும் ஆகலைல்லம்மா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னடி பேசுகிறேன் அப்படின்னு சாரதா அதிர்ந்து போக, விஜய் எங்கம்மா, அவருக்கு இப்போ சரியாயிடுச்சா இல்லையா, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அம்மா என் குழந்தைங்க அப்படின்னு கேட்க, எனக்கு குழந்தை பிறந்துடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு அந்த ஆக்சிடெண்ட்டோட நடந்த விஷயங்கள் மட்டுமே ஞாபகம் வந்திருக்கு. இந்த 5 வருஷத்தில் நடந்தது எல்லாமே இப்போ சுத்தமாக நினைவுகளில் இல்லவே இல்லை. அன்பரசு எது ஞாபகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த காவேரி கோமா ஸ்டேஜுக்கு போனாலும் பரவாயில்ல, இல்லை உயிரோடு இல்லாமல் போனாலுமே பரவாயில்ல நினச்சி இந்த வேலையை பார்த்தாரோ அவர் பார்த்த அதே வேலை இங்கே காவேரிக்கு திரும்பவும் நினைவு வர அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தவும் செஞ்சிருக்கு. காவேரி திரும்ப திரும்ப சாரதா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. விஜய் குழந்தையை தூக்கிக்கிட்டு இங்கே வெளியில் உட்காந்துருக்க விஜயால் தாங்க முடியாமல் பாப்பாவோட உள்ளே வந்து நிற்கிறாங்க. விஜய் அப்படின்னு கையை நீட்டுற இங்கே காவேரியை பார்த்துட்டு குழந்தைய கீழே விட்ட விஜய் நேராக காவேரி பக்கத்தில் வராங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அழுதபடியே விஜய் பார்க்க இங்கே காவேரியும் என்னாச்சு, நீ உங்களுக்கு சரியாயிட்டா, நான் எத்தனை நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாங்க. அம்மா இந்த பாப்பா யாரு அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்குறாங்க. காவேரி இவன் நம்ம பாப்பா தான் அப்படின்னு சொல்ல, என்ன விஜய் சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ந்து போனாங்க எங்கள் காவேரியும். நடந்த விஷயத்த எல்லாத்தையும் அப்போ தான் சாரதா ஒன்று விடாமல் சொல்ல காவேரி ரொம்ப அழுகிறாங்க. இந்த 5 வருஷத்தில் எனக்கு நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லி கேட்க, இல்லை காவேரி நீ உயிரோட இல்லைன்னே தான் நான் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன், உன்னை இப்போ தான் நான் முதல் நாள் பார்க்குறேன், இப்படி பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப அழுகவும் செய்கிறாங்க விஜயும். விஜய் காவேரி குழந்தை 3 பேரும் ஒன்றா இருக்கிறது சந்தோஷத்தை பார்த்ததும் சாரதா தாத்தாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கு. இதுக்கெல்லாம் பின்னாடி காரணமாக இருக்க யாரையும் சும்மா விடக்கூடாதுன்னு விஜய் கிளம்ப, வேணாம் வேணாம் இதோட விட்டுருங்க அப்படின்னு விஜய்கிட்ட வந்துட்டு காவேரி சொல்லிடுறாங்க. நம்ம நம்ம பாப்பாவுக்காக வாழணும்ல விஜய்னு எங்கள் காவேரி அழுதபடி கேட்க, விஜயும் ஆமான்ற மாதிரி தலையாட்டியபடி எங்கள் காவேரி கையை பிடிச்சும் அவங்க முகத்தில் சாஞ்சுக்கிட்டும் அழுகவும் செய்கிறாங்க.